ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, மார்கழி மாதத்தில் திருவெம்பாவை பாடல்களை தினந்தோறும் பாடி பயன்பெறலாம் என்று இந்த பகுதியில் ஆரம்பித்திருக்கிறேன். இந்த பாடல்கள், அதாவது திருவெம்பாவை பாடல்கள், திரு அருளை புகழ்தலாம். சக்தியாவது அருள், அருளது சக்தியாகும் என்பது சிவஞான சித்தி. திருவருள் பெற்ற பின்னரே இறைவனை அடைய வேண்டும். ஆகையால் திருவருள் வணக்கம் அவசியமாகிறது. அம்மையப்பனாக இறைவனை வழிபடுவது இந்த முறையில்தான். மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்தில் இடம்பெற்ற பாசுரங்களில் ஒன்றுதான் திருவெம்பாவை. சிவபெருமானின் பெருமைகளை பற்றி கூறுவதாக இந்த பாடல்கள் அமைக்கப்பட்டுள்ளன. எம்பாவாய் என்று ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் முடிகின்றமையால் இப்பகுதி திருவெம்பாவை என்னும் பெயர் உடையதாயிற்று. திரு என்பது அடைமொழி. மார்கழி மாதத்தில் சில பெண்கள் தம்முள் கூடி பிற பெண்களின் இல்லம் தோறும் சென்று அவர்களையும் எழுப்பிக் கொண்டு குளத்துக்கு நீராடச் செல்லும் வழக்கத்தை ஒட்டி அமைந்துள்ளது. இந்த பகுதி பக்குவம் முதிர்ந்த ஆன்மா மல இருளில் அழுந்தி கிடக்கும் பக்குவம் பெறாத ஆன்மாவை எழுப்பி இறைவனது அருள் நீரில் திளைப்பதற்கு அழைத்துச் செல்வதாக தத்துவ பொருள் கொள்வார்கள். இறைவனை முதல் முறையாக பாடத் துவங்கும் மாணிக்க வாசகர் சிவபெருமான் மீது 20 பாடல்கள் பாடியிருக்கிறார். இதையே திருவெம்பாவை பாடல்கள் என்று குறிப்பிடுகிறோம். சிவபெருமானின் பெருமைகளை தான் உணர்ந்ததைப் போல மற்றவர்களும் உணர வேண்டும் என்பதற்காக தோழிகள் பேசிக்கொள்வதைப் போல அவர் இந்த 20 பாடல்களையும் அமைத்திருக்கிறார். திருவெம்பாவையின் முதல் 8 பாடல்கள் சிவபெருமானை போற்றி புகழ்வதாகவும், 9வது பாடல் சிவபெருமானிடம் வேண்டுதலை வைப்பதாகவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வரும் 10 பாடல்கள் திருப்பெருந்துறையில் சிவபெருமானை துயிலெழுப்புவதற்காக பாடப்படுவது. திருவெம்பாவை பாடல்களை திருப்பள்ளி எழுச்சியுடன் சேர்ந்தே பாட வேண்டும் என்பது மரபு. இப்பொழுது திருவெம்பாவையின் முதல் பாடலை படிக்கலாமா? ஆதியும் அந்தமும் எல்லா அரும்பெரும் சோதியையாம் பாடக் கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதே வளர்தியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கன் ஏதேனும் ஆகான் கிடந்தால் என்னே என்னே ஈதே என் தோழி பரிலோர் எம்பாவாய்.
பொருள்: வாள் போன்ற நீண்ட கண்களை உடைய தோழியே, முதலும் முடிவும் இல்லாத ஒளி வெள்ளமாய் பிரகாசிக்கும் நம் சிவபெருமான் குறித்து நாங்கள் பாடுவது உன் காதில் கேட்கவில்லையா? செவிடாகிவிட்டாயா? அந்த மகாதேவனின் சிலம்பணிந்த பாதங்களை சரணடைவது குறித்து நாங்கள் பாடியது கேட்டு வீதியில் சென்ற ஒரு பெண் விம்மி விம்மி அழுதாள். பின்னர் தரையில் விழுந்து புரண்டு மூர்ச்சையானாள். ஆனால் நீ உறங்குகிறாயே பெண்ணே, நீயும் சிவனை பாட எழுந்து வருவாயாக. இந்த பாடலின் இருளில் உறங்கி கிடக்கும் உயிர்களுக்கு ஒளியை தருபவனாதலின் இறைவனை சோதி என்கிறார் மாணிக்கவாசகர். உலகத்தில் காணப்படும் ஒளியைப் போல தோன்றி மறையக்கூடியது அன்று, ஆதலின் ஆதியும் அந்தமும் இல்லா என்று சொல்கிறார். அதை அடைவதற்கு அருமையானது, ஆனால் அடைந்தால் பெருமை தரக்கூடியது. அதனால்தான் அரும்பெரும் சோதி என்றார். வளர்தல் என்பது கண் வளர்தல், உறங்குதல் என்று பொருள். வார்கழல்கள் என்று இறைவனது கருணையை சிறப்புற விளக்குகிறார். திருவண்ணாமலையில் annamalaiyar மார்கழி அதிகாலையில் பவனி வருகிறார். அவரை தரிசிக்க பெண்கள் காத்து இருக்கிறார்கள். தங்களுக்கு கிடைத்த இந்த நற்பேறு தங்கள் தோழிக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஆசையில்தான் அவளை எழுப்புகிறார்கள். ஒருவரை பற்றி மற்றவரிடம் அறிமுகம் செய்ய வேண்டுமென்றால் முதலில் அவரின் தோற்றத்தைத்தான் அடையாளமாக சொல்லுவோம். அதுபோல இறைவன் எத்தகைய தோற்றம் கொண்டவர் என சொல்வதிலேயே அவருடைய பெருமைகளையும் சொல்லிவிட்டார் மாணிக்க வாசகர் இந்த பாடலில். துவக்கமும் முடிவும் இல்லாதவர், பிறப்பும் இறப்பும் இல்லாதவர் இறைவன். அவர் ஒளி வடிவமாக எங்கும் நிறைந்திருக்கிறார். அத்தகைய இறைவனின் திருவடிகளை அடைவதற்காக அஞ்ஞானம் என்னும் உறக்கத்தில் இருக்கும் உலக உயிர்களே எழுந்து வாருங்கள் என தான் பெற்ற இறைவனின் அருளை அனைவரும் பெறுவதற்காக அழைக்கிறார் இந்த பாடலில் என்று கூறி இத்திருவெம்பாவையின் முதல் பாடலை இத்துடன் நிறைவு செய்வோம். இனிவரும் காலங்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலை படித்து பயன்பெறுவோம். ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய shivane போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.